இந்த சாராயத்தை குடிச்சு நாசமா போங்க என்று சொல்லுகின்ற இந்த கட்சியை இருக்கலாமா? இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமா? உதயசூரியனுக்கு ஓட்டு போடலாமா? இந்த சாராயத்திலே இந்த ஆட்சி நடத்துற சாராய ஆலைகளுடைய அதிபர்கள் இவங்க தான். ஒரு வருஷத்துல ரெண்டு லட்சம் பேர் இந்த குடிச்சு சாவறாங்க. ரெண்டு லட்சம் பேர். இது வரைக்கும் முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் இளம்பெண்கள் விதவையா இருக்கிறாங்க. இளம்பெண்கள் விதவையா இருக்காங்க. விதவைன்னா உங்களுக்கு புரியுது, தாலி அறுத்துட்டு சின்ன கல்யாணம் பண்ணி அவன் குடிச்சு குடிச்சு இப்படியெல்லாம் இந்த பெண் தெய்வங்களை தேவதைகளை எல்லாம் தாலி அறுக்க வைத்த இந்த கட்சி திமுகவுக்கு நீங்கள் வாக்களிக்கலாமா?